ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகமும் பரணியும் இன்னும் வாழ்க்கையில் வந்து ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்கிறாங்க. அது வந்து சண்முகத்துக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் பரணிக்கு வந்து அந்த முடிவில் வந்து விருப்பமே இல்லை. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம அது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகமும் பரணியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது ஹனிமூன் போன அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க. அந்த அளவுக்கு வீட்டில் வந்து வேற யாருமே இல்லை, கனியும் அவங்க அப்பா மட்டும்தான் இருக்காங்க. அதனால் வந்து எல்லா தங்கச்சியும் செட்டில் பண்ணிட்டோம், எல்லா தங்கச்சியும் அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க நம்ம சண்முகமும் பரணியும். அந்த அளவுக்கு வந்து கிச்சனில் வந்து செம்ம ரொமான்டிக்னு சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து பார்த்துட்றாங்க. அதாவது வந்து கனி பார்த்துட்றாங்க. கனி பார்த்துட்டு அண்ணா என்னென்ன பண்ணுறீங்க நீ அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றும் இல்லை கனி, சும்மா தான் அன்றைக்கி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் தோசையும் ஊற்றிட்டு எல்லாமே சாப்பிட போயிட்டாங்க. சாப்பிட போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கனியும் வைகுண்டம் பார்த்தீங்கன்னா தனியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்களும் தனியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே வைகுண்டம் சொல்கிறார், என்னடா சாப்பிடும்போது கூட தனியாக சாப்பிட்றேன் என்னடா அப்படின்னு சொல்லுவோம். இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான்ப்பா சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இன்னும் வந்து பரணியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க இடத்துக்குள்ள வந்து எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து வீட்டில் வந்து கனியும் வைகுண்டம் தனியாக இருக்க மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. அதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாத்துட்டையும் சொல்லுவாங்க, எல்லா அக்காக்கிட்டையும் அக்கா நான் வந்து ரொம்பவே தனியாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. இதை பற்றி இதெல்லாம் எதுவும் நினச்சிக்காத கனி, நீ வந்து படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுவாங்க ஒரு பக்கம். இப்போ தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது இன்னும் வரக்கூடிய எபிசோடில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வந்து பரணி என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னா, எல்லாம் தங்கச்சி தங்கச்சியும் பார்த்தீங்களா இப்போ வந்து ஏன் வந்து என்ன மட்டும் இவ்வளோ தூரம் யோசிக்க வைக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் கட்டுற பிளான் எல்லாமே வந்து சண்முகம் ரெடி பண்ணிட்டாரு. இன்னும் பணத்துக்கு மட்டும்தான் ரெடி பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பரணி மீண்டும் வந்து அமெரிக்கா போகிறதுக்கு வந்து சம்மதிக்கவே மாட்டாங்க நம்ம சண்முகம். அப்படி இருக்க சமயத்தில் வந்து இந்த வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்குன்னு பார்த்தா வந்து சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சவுந்தரபாண்டி ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் தான் வந்து இந்த குழந்தை வந்ததுக்கப்புறம் இந்த குழந்தைனால தான் வந்து எதுவுமே நடக்கலை, இந்த குழந்தைனால வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த குழந்தைய வந்து நல்லா பாதுகாத்துக்கணும், எதுவுமே நடக்கலை, அந்த குழந்தைய வந்து இங்கேயே பாதுகாத்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சண்முகம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வந்து இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட போகிறாரு. சண்முகம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கிறார். அதான் வந்து யார் வந்து இப்படிலாம் பண்ணது, இந்த கொலைக்கு வந்து யாரு காரணம்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு நம்ம சண்முகம். இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து கையும் களவுமா மாட்டிக்க போகிறாரு சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டியை ஓங்கி ஓங்கி அறைய போகிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து சூப்பரான எபிசோடாக வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.